3.4 பத்தாவது வினா. A cos 2 alpha plus I sin 2 alpha, B cos 2 beta plus I sin beta, C cos 2 gamma plus I sin 2 gamma. இதில் முதல் கேள்வி root of ABC plus 1 by root of ABC is equal to 2 cos of alpha plus beta minus காமான்னு நிரூபிக்க சொல்லுவாங்க. நம்ம முதல்ல ரூட்டுக்குள்ள இருக்கிற மதிப்பை முதல்ல கண்டுபிடிக்கணும். இந்த இதை கண்டுபிடிக்க போகிறோம். 2 cos of alpha plus beta ABC கண்டுபிடிக்க போகிறோம். A cos alpha plus I sin alpha, இதை டிமாய்ஸ் தேற்றத்தை பயன்படுத்தி மேலே எடுத்து போகிறோம். அதே போல் பி மதிப்பை எடுத்து போது cos beta plus I sin beta, இந்த டிமாய்ஸ் தேற்றத்தை பயன்படுத்தி மேலே எடுத்து போகிறோம். சிக்கும் அதே மாதிரி எழுதணும், cos gamma plus I sin gamma. ஏன் அப்படி எடுத்து எழுத போகிறோம்? காரணம்னா ரூட்டு வரதுனால ரூட் எடுக்கும்போது ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆகும், அதனால் நம்ம எடுக்க போகிறோம். Root of ABC is equal to root எடுத்தோம்னா இந்த ஃபுல்லாக ரூட் போடும்போது இதுக்கு ரூட் எடுத்தால் இதுக்கு ரூட், இந்த ரூட்டு கேன்சல் ஆகிடும், இங்கே ரூட்டு போட்டால் ரூட்டு கேன்சல் ஆகிடும். அதனால் ரூட் எடுத்துகிட்டு cos alpha plus I sin alpha, cos beta plus I sin beta, cos gamma plus I sin காமான்னு கிடைக்கும். இப்போ பெருக்கல்னா ஆர்குமெண்ட்டை கூட்டணும். அப்படி கூட்டும் பொழுது காஸ் தனியாக கூட்டணும், சைன் தனியாக கூட்டணும். தெரியலன்னா ஆன்சரை பார்த்தா தெரியும். காஸ் மட்டும் அப்படி கூட்டும், alpha plus beta plus gamma plus I sin alpha plus beta plus gamma. இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் அதுக்கு ரெசிப்ரோக்கலாக இருந்ததுன்னா எங்கே ஐ வருதோ அங்கே வந்து இணையான சிக்கலன்னு போட்டால் போதும். மைனஸ் ஐனா மைனஸ் ஐ போடணும், ப்ளஸ் ஐ வந்துன்னா மைனஸ் ஐ போடணும். அதான் மாற்றி மாற்றி போடணும். ரூட் ஆஃப் ஏபிசி இப்போ கொடுத்துக்கிறது வந்து இது 1 பைன்னு எழுதலாம், எழுத தேவையில்ல. சுலோ நேரத்தில் இங்கே ப்ளஸுக்கு பண்ணோம்னா போட்டால் போதும். Cos of alpha plus beta plus gamma minus I sin alpha plus beta plus காமான்னு போட்டு ஈக்குவேஷன் நம்பர் 2. 1ஐயும் 2ஐயும் கூட்ட போகிறோம். 1ஐயும் 2ஐயும் கூட்டினோம்னா root of ABC plus 1 by root of ABC is equal to minus I sin alpha plus beta காமாவும் plus I sin alpha plus beta காமாவும் cancel ஆகிடும். மீதி இருக்கிறது cos alpha plus beta gamma, அங்கே இருக்கிறது cos alpha plus beta plus gamma. இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா இங்கே 1 அங்கே 1 இருக்குது. 2 into cos of alpha plus beta plus gamma. தெரியலன்னா எடுத்தா 1 ப்ளஸ் 2 போட்டு ஆன்சர் கொண்டு எடுத்து நம்ம எழுதிடலாம் ஈஸியாக, முடியாதவங்க. செகண்ட் என்ன ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்கன்னா A square plus B square C square by ABC is equal to 2 cos of 2 alpha beta minus காமான்னு prove பண்ண சொல்கிறாங்க. இதில் நம்ம எடுத்தோடனே A value B value C value போட்டோம்னா அந்த புக் ஆன்சர் வர வைக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், A square plus B square C square by ஏபிசியை split பண்ணி ஏறணும். இதை first A square B square by ABC plus C square by ABC இப்படி வகுத்துட்டோம்னா இதை கேன்சல் பண்ணும்போது ஏபி ஏபி கேன்சல் ஆச்சுன்னா ஏபி பை சி கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு சி கேன்சல் ஆகிடும். சி ஒரு சி கேன்சல் ஆச்சுன்னா மேலே சி பை ஏபி கிடைக்கும். இப்போ இதை தான் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். இதை தான் நம்ம A square B square C square by ஏபிசிக்கு சரியான சுருக்கம் ABC by C, C by AB. இதை எடுத்துக்கின்னு நம்ம ப்ரூவ் பண்ண போகிறது 2 cos of 2 alpha beta minus gamma. AB by C, A கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ வந்து மதிப்பு காஸ் கொஷினை பார்த்து ஏறும், cos 2 alpha plus I sine 2 alpha. பியினுடைய மதிப்பு cos 2 beta plus I sine 2 beta. அதே போல் சியும் கொடுத்துருக்காங்க, cos 2 gamma plus I sine 2 gamma. இப்போ நம்ம பெருக்கலாக இருந்தால் கூட்டிக் கொள்ள வேண்டும், வகுத்தலாக இருந்தால் கழித்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படி ஆர்குமெண்ட்டை மட்டும் காஸ் தனியாக கூட்டி இதை கழிச்சிக்கணும், சைன் தனியாக இதை கூட்டி இதை கழிச்சிக்கணும். அப்போ cos of 2 alpha 2 beta minus 2 gamma plus I into sine 2 alpha 2 beta minus 2 gamma. இதில் நம்ம 2வை காமனாக வெளியே எடுத்துக்கலாம். AB by C is equal to cos 2 இங்கே எடுத்தோம்னா alpha beta minus gamma plus I into sine alpha beta minus gamma. Equation 3. இதை கண்டுபிடிச்ச உடனே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஏபி பை சி வந்து ரெசிப்ரோக்கல் வந்து சி பை ஏபி தலைக்கீழாக இருக்குது. தலைக்கீழாக இருந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ப்ளஸ் வந்தால் நம்ம மைனஸாக மாற்றணும். அப்போ சி பை ஏபி எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இங்கே ப்ளஸ் இருக்கிறத தலைக்கீழாக இருக்கும்போது மைனஸை மாற்றணும். ஆல்ஃபா பீட்டா மைனஸ் காமா எந்த இடத்துல மாற்றணும்னா இமேஜினரி பார்ட் ஐ வரத்தை தான் மாற்றணும், இங்கெல்லாம் மாற்றக்கூடாது. இந்த இடம் எங்கே ஐ வருதோ அங்கே மட்டும் தான் மாற்றணும். I sine 2 alpha beta minus gamma. Equation number 4. 3 4 என்ன பண்ணணும், திரும்பி கேள்வியே பார்க்கணும். ப்ளஸ் பண்ண சொல்கிறாங்க, இல்லை நம்ம சுருக்கி ப்ளஸ் பண்ணணுன்றாங்க. இதை நம்ம கூட்ட தெரியாத பார்த்து எக்ஸாமில் கூட்ட தெரியல, நம்மளுக்கு ஆன்சர் வர வைக்க முடியாது அப்படி நினைக்கும் போது கவலைப்படக்கூடாது, ஆன்சரே பார்த்து எழுதணும். A B by C, C by AB கூட்டினா சைன் சைன் கேன்சல் ஆகிடும். இது ரெண்டுத்தையும் கூட்டும் போது 2 காசு தான் கிடைக்கும். இருந்தாலும் உனக்கு குழப்பம் அடைவ அப்படி பார்த்து குழப்பம் அடைய தேவையில்ல. ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2 into cos of 2 alpha beta minus gamma. இதில் இதான் ரெண்டாவது கேட்ட கொஷினுடைய ஆன்சர். இப்போ முதல்ல ஏபிசி கொடுத்துருப்பாங்க. டிமாய்ஸ் தேற்றத்தை பயன்படுத்தி ஏ வந்து மேலே 2 எடுத்துட்டோம்னா ரூட்டு வருது, ரூட்டு கேன்சல் ஆகிடும், ரூட்டு போடுறது ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். ரூட் ஆஃப் ஏபிசிக்கு தெரிஞ்சதுன்னா அதோட reciprocal 1 by root of ABC. 1 2ஐயும் கூட்டும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது 2 cos of 2 alpha beta gamma. அதே போல் second answer A square B square C square by ABC குறைக்கும்போது இதை தனியாக ஸ்பிளிட் பண்ணி எழுதும்போது AB by C, C by AB, இதனோட அப்படி ஒன்று கண்டுபிடிச்சா போதும், ஈக்குவேஷன் 3 கிடைக்கும். அதனுடைய ரெசிப்ரோக்கல் தான் இது, மைனஸ் கிடைக்கும். ரெண்டுத்தையும் கூட்டும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது ஆன்சர் வந்து தெரியலனா கூட இந்த கேள்வியில் செகண்ட் என்னன்னு பார்த்தா நம்ம எழுதிக்கலாம். 3.24 தீர்க்க x power 7 x power 4 x cube plus 1 is equal to 0. இதுமாதிரி வினாவை பொறுத்தவரையிலையும் 3 4ஐயும் கூட்டினா 7 இப்படி தான் வரும். இப்படி காரணி படத்தை தெரியலனா கூட இப்போ எக்ஸ் பவர் 4 வெளியே எடுக்கலாம். இங்கே கிடைக்கிறது எக்ஸ் கியூப்பு ப்ளஸ் 1, ரெண்டுத்துக்கும் பொதுவாக 1 தான் கிடைக்கும். அப்போ x cube plus 1 is equal to 0. இது ஒரு காரணி, இது ஒரு ரூட்டு. இன்னொன்று கிடைக்கிறது எக்ஸ் பவர் 4 ப்ளஸ் 1 இப்படின்னு சுருக்குன்னா இதுமாதிரி கிடைக்கும். தெரியலனா கூட நம்ம இங்கே தெரியலனா கூட கவலைப்பட தேவையில்ல. எக்ஸ் கியூப் ப்ளஸ் 1 அதுக்கப்புறம் எக்ஸ் பவர் 4 ப்ளஸ் 1 கேள்வி வச்சு எழுதலாம். இதுக்கு நிலை 1 நிலை 2ன்னு பார்க்க போகிறோம். நிலை 1, நிலை 1ன்னு பொறுத்து x cube plus 1 is equal to 0. அப்போ x cube is equal to -1 கிடைக்குது. அப்போ x is equal to -1 power 1/3. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியணும். -1னா நம்ம சிஸ் பைன் படிச்சுக்கணும், ப்ளஸ் 1னா சிஸ் 0, ஐனா cis pi by 2, minus Aina cis minus pi by 2. இது நாளைத்தையும் நம்ம படித்தோம்னா 10 மார்க்கில் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கேள்வியில் -1 வருது, சிஸ் பை பயன்படுத்திக்குவேன். இன்னொரு கேள்வியில் 1 வரும்போது சிஸ் 0 பயன்படுத்துவேன். மற்றொரு கேள்வியில் பார்க்க பார்த்து ஐ வர பார்த்து cis pi by 2, minus I வர பார்த்து சிஸ் மைனஸ் பை பை 2. சில நேரத்தில் ஸ்கூலில் cos pi plus i sine pi, cos 0 plus i sine 0, இது cos pi by 2 plus i sine by 2 ஐன்னு சொல்லுவாங்க. இப்போ cos pi minus pi by 2 plus i sine minus pi by 2 சொல்லிட்டு மைனஸ் ஐ சொல்லுவாங்க. சுருக்கமாக நான் புரிஞ்சிக்கிறதுக்காக அப்படி போடுறேன். -1க்கு நாங்கள் வந்து பாருங்கள், -1க்கு சிஸ் பைன் இருக்குது. அப்போ x is equal to cis -1உடைய மதிப்பு சிஸ் பை பவர் 1/3. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, தீர்க்கனாலும் அனைத்து மதிப்புகளும் காண்க இப்படி கொடுத்தா நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், இந்த ஆர்குமெண்ட் கூட கோணத்தும் கூட 2k by add பண்ணணும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். 2k by add பண்ணணும். ஆட் பண்ண உடனே தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த 3k இறக்கணும். அப்படி எழுதும்போது சிஸ் பை எடுத்தாச்சு, 2k plus 1 இந்த 3 இங்கே இறக்குனா 6 pi by 3 2k plus 1. இங்கு கேயினுடைய மதிப்பு என்ன கிடைக்குன்னா 0 1 2. இங்கே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3ஆக இருந்தால் 2ஓட நிறுத்திக்கணும், 5ன்னு வந்ததுன்னா 0லேருந்து 4 வரை எழுதணும். அடுத்த நிலை 2. நிலை 2ல் பொறுத்தவரையிலையும் x power 4 plus 1 is equal to 0, x power 4 is equal to minus 1. ஏற்கனவே சொன்னது தாங்க. மைனஸ் 1 வந்தால் என்ன வரும்னு சொல்லிக்கிறேன். X power 4 is equal to minus 1. இதை வந்து இந்த 4 அப்படி போச்சுன்னா 1/4 ஆகிடும். மைனஸ் 1உடைய மதிப்பு 6 பை. அப்போ x is equal to 6 pi power 1/4. 1/4 இறக்கிறதுக்கு நம்ம 2k pi add பண்ணுறோம். பொதுவாக 2k pi add பண்ணுறனாலே எல்லா மதிப்பையும் காணுறது தான் நம்ம 2k pi add பண்ணுறோம். அப்போ x is equal to 6 pi plus 2k pi power 1/4. இப்போ x is equal to 6 pi, பையை காமனாக வெளியே எடுத்தோம்னா 1 ப்ளஸ் 2k, இந்த 4 இங்கே வந்துடும். இங்கு கேயின் மதிப்பு 0 1 2 3. சில நேரத்தில் ஆசிரியர்கள் வந்து 0 மதிப்பு, 1 மதிப்பு, 2 மதிப்பு போட்டிருப்பாங்க. போட்டு 3 மதிப்பு கண்டுபிடிப்பாங்க. இங்கே பார்த்தோன்னா 0 போட்டு கேவுக்கு 1 போட்டு 2 போட்டு 3 போட்டு 4 மதிப்பு போடுவாங்க. புக்கிலே அதுமாரி கீ பிரகாரம் அப்படிலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இவ்வாறாக 7 மூலங்கள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எப்பயுமே கொஷின் பேப்பர் பாருங்கள். 7 இருந்தால் 7 மூலம் கிடைக்கும், 9 இருந்தால் 9 மூலங்கள் கிடைக்கும். இவ்வாறாக 7 மூலங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு எழுதினா போதும். நல்லா மீத்திறன் மாணவர்கள், நல்லா படிக்கிற பையனாக இருந்தால் இங்கே நீ அப்ளை பண்ணிவிட்டு 4 மூலங்கள், இங்கே 0 1 2 அப்ளை பண்ணிட்டு 3 மூலங்கள், இவ்வாறாக 7 மூலங்கள் எழுதலாம். அடுத்த கேள்வி. இந்த வினா வந்து இதுவரை 3 ஆண்டுகளாக கேட்கப்பட்ட கேள்வி. பயிற்சி 3.5 4இல் 2 தீர்க்க x power 4 x cube plus x square minus x plus 1 is equal to 0. இது ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷன், பெருக்கு தொடர் வரிசை. இதுக்கு எளிமையாக போடலாம். இங்கே மைனஸ் வருதுங்களா, இதுக்கு எக்ஸ் பவர் ப்ளஸ் ப்ளஸ் 1 0 நேரடியாகவே சொல்லலாம். இங்கே எக்ஸ் பவர் 5 இருந்ததுன்னா 1 கூட்டிக்கணும், எக்ஸ் பவர் 6 ப்ளஸ் 1 அப்படி போடலாம். இது எளிமையாக போகிறதுக்கு எக்ஸ் ப்ளஸ் 1ஆல் பெருக்குக. எக்ஸ் ப்ளஸ் 1ஆல் பெருக்குன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது எக்ஸ் பவர் 5 ப்ளஸ் 1. 4 மூலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜிபி இதை பொதுவாக காரணிப்படுத்த முடியாது, அதனால் ஜிபி ப்ரோக்ரஷன் ஃபார்முலா பயன்படுத்தணும். அதுக்கு எளிமையாக என்ன பண்ணுறேன், கொடுக்கப்பட்ட கணக்கை எக்ஸ் ப்ளஸ் 1ஆல் பெருக்கிறேன். அப்படி பெருக்கும்போது எக்ஸ் பவர் 5 ப்ளஸ் 1 கிடைக்கும். பெருக்கி பாருங்கள். சார் நீங்கள் இதை கேட்கலாம், எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் எக்ஸ் மைனஸ் 1ஆல் பெருக்குவேன், என்ன எனக்கு கிடைக்குன்னா அங்கே மைனஸ் கிடைக்கும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1ஆல் பெருக்கினால் எனக்கு கிடைப்பது எக்ஸ் பவர் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0.
இப்போ நானே இங்கே எடுத்து பெருகிறதுனால இந்த x + 1 நான் நீக்க வேண்டும். அதாவது x is equal to -1 நான் கடைசியில் இறுதியாக நீக்கிவிட வேண்டும். அப்போ x power 5 is equal to -1. ஏற்கனவே உங்களுக்கு -1க்கு இங்கே நான் ஒரு கீ பாயிண்ட் கொடுத்துக்கிறேன். -1 பார்த்தா 6 பை தான் போடணும். அப்போ x is equal to -1 power 1/5. 5 இப்படி வந்ததுன்னா 1/5. ஏற்கனவே 4 வந்து 1/5 வந்துருச்சு. இங்கே 3 இருந்தால் 1/3 வரும். அப்போ 5 வந்து 1/5 ஆகிடும். x is equal to -1 மதிப்பு 6 பை. இப்பொழுது நான் டிமாயஸ் தேற்றத்தை பயன்படுத்த வேண்டுமானால் 2k பையை ஆட் பண்ண வேண்டும். 2k பையை ஆட் பண்ணுறோம்? தீர்க்கனாலும் அனைத்து மதிப்புகளையும் காண்கினாலும் இங்கே 4 மதிப்புகளை நான் காண வேண்டும். அதனால் 2k பையை நான் கூட்டினால் மட்டுமே எனக்கு அனைத்து மதிப்பும் கிடைக்கும். காசு இருந்தால் 2k by add பண்ணணும். அப்போ 6 into 2k pi plus pi into power 1/5. இதை பொதுவாக என்ன எடுக்கலாம்னு பாருங்கள். 6 பை வெளியே எடுத்தோம்னா 2k + 1, இந்த டிமாயஸ் தேற்றத்தை பயன்படுத்தி பை கீழே கிடைக்கும். இங்கு கேயின் மதிப்பு 0 1 2 3, இங்கே 5 வரதுனால 4 வெளியும் போடுறோம். இதில் மனதில் குறிக்கோளாக வச்சுக்கணும். கேள்வியில் கொடுக்கப்படுது அடுக்கு வந்து 4, நம்ம கண்டுபிடிக்க போகிற ஆன்சர் வந்து 4ஆக தான் கிடைக்கிற மொழியை 5 போடக்கூடாது. நான் x + 1 பெருகினேன், இந்த x + 1 நான் நீக்க வேண்டும் இறுதியாக. அப்போ கேவுக்கு 0 போடும்போது மூலங்கள் ஃபஸ்ட்டு மூலம் கேவுக்கு 0 போடும்போது 6 5/5 கிடைக்கும். கேவுக்கு 1 போட்டோம்னா 6 1 போடும்போது 1 2 2 2 1 கூட்டினா 3 கிடைக்கும். கேவுக்கு 2 போடும்போது 2 2 4 6 5 5 5 கிடைக்கும். 3 போடும்போது 3 2 6 6 1 7 6 7 5 5 கிடைக்கும். இங்கே 4 போடும்போது 4 2 8 8 1 9 6 9 5 5 5 கிடைக்கும். இப்பொழுது நான் x is equal to -1 நீக்க வேண்டும். ஏன் நீக்க வேண்டும்? நான் 5 மூலங்களை கண்டுபிடிச்சிக்கிறேன். கேள்வியில் கொடுக்கறது 4 தான் கேட்குறாங்க. நான் ஒரு மூலத்தை பெருக்கி 5 மூலமாக ஆக்கினேன். இப்போ நான் x is equal to -1 நீக்கணும். இது +1, இதனுடைய காரணி x + 1 0னா x is equal to -1. இது அப்போ இதனுடைய பார்த்தோன்னா 5 pi cancel 6 pi. அப்போ x is equal to -1 என்பது 6 பையை குறிக்கும். 6 பையை நீக்க கிடைக்கின்ற மூலங்களே தீர்வாகும். 6 pi by 4, 6 3 pi by 5, 6 பையை விட்டுடணும், 6 7 5 by 5, 6 9 5 by 5. இவ்வாறாக 4 மூலங்கள் கிடைக்கும். இது.